Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு நம்ம வியாழக்கிழமை குரு பகவான் பரிகாரம். பச்சை கற்பூரத்தை இந்த பொருளோடு சேர்த்து இப்படி வைத்து பாருங்கள், குரு அருளால் பொன் பொருள் குவியும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நவ கிரகங்களில் சுப கிரகமாக பார்க்கப்படுவது இந்த குரு கிரகத்தை. இந்த குரு பகவான் வந்து சுப கிரகத்திற்கு அதிபதி. மனித வாழ்விற்கு தேவையான சகலவிதமான செல்வங்களையும் வழங்குபவர் அப்படின்றதுனால தான் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லி இருக்கின்றார்கள். அதனால இந்த வியாழக்கிழமை குரு பகவானை தொடர்ந்து நம்ம வணங்கி வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த சகலவிதமான செல்வங்களையும் கண்டிப்பாக கொடுப்பார் குரு பகவான். அப்படி ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பச்சை கற்பூரத்தோடு இந்த பொருளை சேர்த்து நீங்க வச்சீங்கன்னா நிச்சயமாக அந்த சகல செல்வங்களையும் குரு பகவான் வழங்குவார். உங்களுக்கு இந்த பொன் பொருள் வந்து குவியும். அது என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவ கிரகங்கள்ல இந்த குரு பகவானை ஏன் சுப கிரகம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, ஜாதகத்துல எந்த கிரகத்தால நம்மளுக்கு தோஷம் இருந்தாலும் குரு பார்வையால அந்த தோஷங்கள்லாம் நம்மளுக்கு வந்து குறைந்து சுப காரியங்களையும் அந்த சுப பலன்களையும் கொடுக்கக்கூடியவர் தான் இந்த குரு. அதனால குரு பார்வைக்கு அப்படி ஒரு சக்தி வந்து இருக்கின்றது. குருவை பார்த்தீங்கன்னா தனகாரகன், புத்திரகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குருவிற்கு உகந்த நிறம் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள். அதனால அந்த பொன் அந்த பொன் பொருள் சேர்வதற்கு தங்கத்திற்கு அதிபதி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த குரு பகவானை தொடர்ந்து வியாழக்கிழமை குருவுக்கு உகந்த அந்த நாளான வியாழக்கிழமை நீங்க வழிபட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பண பிரச்சனைகள், வருமானம் இல்லாமல் இருப்பது, தொழில் நஷ்டம் எல்லாமே வந்து தீரும். அது மட்டும் கிடையாது, சகல விதமான செல்வங்களையும் உங்களுக்கு வாரி வழங்குவார் குரு. இப்போ அந்த பரிகாரம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். நம்ம சொல்ற மாதிரி அந்த பச்சை கற்பூரத்தோடு ஒரு பொருள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய வெந்தயம் குருவிற்கு உகந்த பொருள் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வெந்தயத்தையும் பச்சை கற்பூரத்தையும் நீங்க வியாழக்கிழமை காலையோ அல்லது மாலையிலையோ இதை நீங்க பூஜை அறையில நீங்க விளக்கேற்றி விட்டு குரு பகவானை வழிபட்டுட்டு செய்யுங்க. ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கிறங்க, ஒரு பெரிய பீஸில் அந்த பச்சை கற்பூரம் எடுத்துக்கிறங்க. ரெண்டையும் ஒரு பிளேட்டில் வச்சு நல்லா குரு பகவானை வணங்கிட்டு, குரு பகவானே என் வீட்டில் என்னென்னைக்கும் சகல சௌபாக்கியங்களும் நிறைஞ்சு இருக்கணும், வறுமை நீங்கணும் அப்படின்னு சொல்லுங்க. உங்கள் தொழில் வியாபாரம் பண்ணுற இடத்துல இதை செய்கிறீங்கன்னா இந்த வியாபாரத்தில் நிறைய லாபம் வந்து வரணும், நிறைய வாடிக்கையாளர்கள் வரணும், நஷ்டம்லாம் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு நல்லா வேண்டிக்கிறங்க. வேண்டிட்டு இதை ஒரு மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய துணியில், மஞ்சள் நிற துணி தான் யூஸ் பண்ணணும். மஞ்சள் நிற துணி இல்லைன்னா வெள்ளை துணியில் மஞ்சள் நீரில் நீங்கள் வந்து நனைச்சி அதை காய வச்சு அதை எடுத்துக்கிறங்க. இதை அழகாக முடிச்சாக கட்டி பூஜை அறையில் நீங்கள் வந்து வச்சு அன்னைக்கு வந்து தீப தூப ஆராதனைகள் காண்பிச்சு நல்லா வணங்கிருங்க. அதில் ஒரு மஞ்சள் குங்குமத்தை வச்சுருங்க.
ஒரு கொஞ்ச நேரம் வந்து அது பூஜை அறையில் இருக்கட்டும். வியாழக்கிழமை ஒரு சாயங்காலமாக நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, மாலை நேரத்தில் இந்த மூட்டையை எடுத்துகிட்டு போய் பணம் வைக்கிற இடம், நகை வைக்கிற இடம், அல்லது தொழில் பண்ணுற இடம், கல்லா அந்த மாதிரியான இடத்துல வைங்க. இது வந்து நீங்கள் மாதம் ஒரு முறை செஞ்சாலே போதும். ஏதாவது ஒரு வியாழக்கிழமை இதை வந்து செஞ்சு நீங்கள் வச்சிருங்க. மறுபடி அடுத்த மாதம் ஏதாவது ஒரு வியாழக்கிழமை அதை நீங்கள் எடுத்து அந்த பச்சை கற்பூரம் வந்து கரைஞ்சிரும் இல்லையா, அதனால அதே வெந்தயத்தை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த வெந்தயம் வந்து ஏதாவது நல்லா இல்லை அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து வேறு வெந்தயத்தை மறுபடியும் வைக்கலாம். மற்றபடி அந்த வெந்தயம் நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த பச்சை கற்பூரத்தை மட்டும் வச்சு மறுபடியும் அதை வந்து முடித்து நீங்கள் எங்கே இருந்துச்சோ அங்கேயே கொண்டு போய் வச்சுருங்க. இந்த மாதிரி மாதம் ஒரு முறை நீங்கள் மாற்றி மாற்றி வைத்து கொண்டு இருந்தாலே போதும். அந்த குரு பகவானின் அருளால் நிச்சயமாக உங்கள் வீட்டில் சகல செல்வமும் பெருகும். பொன் பொருள் வந்து குவிய ஆரம்பிக்கும். பண தடங்கல்கள் எல்லாம் காணாமல் போகும். அது மட்டும் கிடையாது, குரு வந்து பார்க்கும் பொழுது அந்த இடமே வந்து உங்களுக்கு சுபிட்சமாக மாறும். அதனால உங்க வீடும் நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வந்து வரும், முன்னேற்றம் வந்து கிடைக்கும். தொழில் பண்ற இடத்துல வைக்கும் பொழுது அந்த குரு வந்து உங்க தொழில் பண்ற ஸ்தானத்தை பார்ப்பார். அதனால உங்க தொழில் வியாபாரம் வந்து முன்னேற்றம் அடையும், லாபம் வந்து அதிகரிக்கும். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சும்மா யாரும் சொல்லலை. அதனால நிச்சயமா குரு பகவானை வணங்கி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த இரண்டு பொருட்களும் ஒன்று சேரும் பொழுது அங்கு வந்து ஒரு ஈர்ப்பு சக்தி உருவாகி உங்க வீட்டில் பணம் வந்து குவிய ஆரம்பிக்கும். தனக்காரகனான அந்த குரு பகவானின் அருள் கடாட்சம் இருக்கும் பொழுது நம்ம வீட்டில் அந்த பணத்திற்கு எந்த ஒரு பஞ்சமும் வந்து இருக்காது. கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இரண்டு பொருட்களுமே ரொம்ப ரொம்ப எளிமையான பொருட்கள் தான். ஒரு பத்து ரூபா கூட உங்களுக்கு செலவு வராது. ஆனால் இது வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். வியாழக்கிழமை குருவுக்கு உகந்த ஒரு வழிபாடு பரிகாரம். ஒரு தீபத்தை மட்டும் அன்னைக்கு ஏற்றி வச்சு நீங்கள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை வீட்டில் வந்து இந்த மூட்டையை எடுத்து வச்சு கூட நீங்கள் வழிபட்டுட்டு திருப்பி அந்த இடத்துல கொண்டு போய் வைங்க. அந்த சக்தி வந்து இன்னுமே அதிகரிக்கும். ஒரு பத்து நிமிஷமாவது வியாழக்கிழமை ஒரு தீபத்தை, நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஒரு அகல் விளக்கில் ஏற்றி ஓம் குருவே நமக, ஓம் குரு பகவானே போற்றி அப்படின்றத சொல்லிக்கிட்டே இருங்க. அதே போல் அந்த குருவுக்குரிய அந்த காயத்ரி மந்திரத்தையும் சொல்லுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்த முன்னேற்றம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு வந்து ஒரு தீர்வை கொடுப்பார். நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும் குரு பகவானின் அருளால். அதனால் கண்டிப்பாக நமக்கு வந்து குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்றனால அந்த கோடி நன்மை கிடைக்காட்டாலும் கொஞ்சம் நன்மையாவது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். கண்டிப்பாக ஓம் குருவே நமக. இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் விவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you.